Aura Devotional அன்பர்களுக்கு வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன் குறித்து நமக்கு தெரிவிப்பதற்கு ஜோதிட ரத்னா மீனா அவர்கள் இணைந்திருக்கிறார். அம்மா வணக்கம்.
வணக்கம் விஜயராமன்.
இந்த பதிவில் நம்ம ரிஷபராசி குறித்து பார்க்குறோம். அவங்களுக்கு எப்படிங்கம்மா இருக்கு?
ரிஷபராசிங்கிறது காலபுருஷனுக்கு ரெண்டாவது இடம். ரிஷபராசிக்காரவங்களாம் ரொம்ப பாசமானவங்க. ஏன்னா அந்த இடத்துல சந்திரன் உச்சம் அடையுது. சந்திரனை வந்து தாயோட ரிலேட் பண்ணுவோம். அங்கே ரிஷபம், அதுவும் இல்லாமல் அது பஞ்சபூத தத்துவப்படி மண் நிலராசியை குறிக்கும். பூமாதேவி மாதிரி பொறுமையான ஆள், பாசமானவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரவங்க. உழைப்பாளிங்க அவங்க. அவங்களோட சிம்பலே பார்த்தீங்கன்னா காளை மாடு, மாடு மாதிரி உழைக்கிறியம் போன்ல, அது மாதிரி உழைப்பாளி. இவங்களுக்கு இப்போ சனி எந்த இடத்துக்கு வருதுன்னு சொன்னால், இவங்க ராசியிலேருந்து 11வது இடத்திற்கு சனி வர்றாரு. சூப்பர் ஸ்டார்ஸ்ன்னு சொன்னால் ரொம்ப அதிகமான பலன்களை அனுபவிக்க போகிற ராசியில ரிஷபராசியும் ஒன்று கட்டாயம்.
ரிஷபம் ஒருத்தர்.
இது 11வது இடத்துக்கு வருது. கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்த சனி மார்ச் 29, 2025 லாபஸ்தானத்துக்கு லாபசனியாக வர்றாரு. சனி லாபசனியாக அங்கே வரும்பொழுது தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் கிடைக்கும். இவங்க நினைக்கிறதுக்கும் மேலான முன்னேற்றம். 10ல் இருந்த வரைக்கும் பல பிரச்சனைகள் தொழிலில் இவங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா 10ங்கிறதே கர்மஸ்தானம். தொழில் கர்மம் செய்கிறது மட்டும் இல்லை, அது தொழில் ஸ்தானம். ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. இப்போ என்னன்னா அது அப்படியே உல்டாவாக மாறும். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இவங்க செய்கிற முயற்சிக்கு மேலே பண வரவு இருக்கும்.
உழைத்த உழைப்புக்கு பலன் கிடைக்கிற காலம்.
உழைப்புக்கு மேலே அவங்க இந்த உழைப்புக்கு முதல்லலாம் கிடைச்சிருக்காது.
கிடைச்சி
ஓ, இதுக்கே நமக்கு நல்லது நடக்குதே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து நல்லா டாப் கியரில் போவாங்க. இவங்க நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. தங்களோட பிஸ்னஸை வந்து பல வழியிலையும் பெருக்குவாங்க. வேற ஒரு செக்மெண்ட்லேருந்து இன்னொன்று போடுறது, இந்த ஊர்லேருந்து அந்த ஊரில் போய் பிரான்ச் போடுறது, விசிட்டிங் கார்டே இல்லாதவங்களாம் விசிட்டிங் கார்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தொழில் அபிவிருத்தி முன்னேறிக்கிட்டே போவாங்க, முன்னோக்கியே போகும். இவங்களோட பிரமாத பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். இதோட பார்வையை பார்க்கணும். சனியோட பார்வை, சனியோட பார்வை மீனத்திலேருந்து ராசி மேலேயே விழுது. இப்போ ரிஷபராசி மேலேயே விழுவுறதுனால கொஞ்சம் ஹெல்த் சைடு கொஞ்சம் பார்த்துக்கணும், கவனமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கணும்.
ஏன்னா ஓடி ஓடி உழைப்பாங்க.
ம் ம்
இப்போ பணம் வருதுன்னா யாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும்.
ம் ம்
அதனால இவங்க ஹெல்த்து அதெல்லாம் பார்க்காம ஓடி ஓடி உழைக்கிறதுனால இவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்து பிரச்சனை வரும். ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும். தலை மேலே உட்கார்றாரு சனின்னு சொன்னோம்னா இந்த கழுத்து, இஎன்டி, முகத்தில் என்ன இருக்குங்க, இஎன்டி ப்ராப்ளம், கழுத்து வழியெல்லாம், கழுத்து வலி வரும் நிறையா.
ம் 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 கவனம்.
இதெல்லாம் ரொம்ப கவனமாக இவங்க பார்த்துக்கணும். மற்றபடி பணம்னு பார்த்தீங்கன்னு வைங்க, பொருளாதார ரீதியாக டாப்பில் போயிடுவாங்க இவங்க. இவங்க எல்லா பணம் அடைபட்டு கிடக்கும்ல, பிளாக்கேஜ் ஆஃப் மணி, அதெல்லாம் கிடைச்சிரும். இவ்வளோ நாள் கடன் இவன் திருப்பி கொடுக்க மாட்டான்னு சொல்கிறவன்லாம் கொண்டாந்து கொடுப்பான், இந்தாங்க வாங்கினேன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த மாதிரி முடக்கப்பட்ட பணங்கள்லாம் வரும்.
வரும்.
ரொம்ப நல்லா இருக்கும் தொழிலில், டாப்பில் போயிடுவாங்க. என்னன்னா இந்த சனியோட பார்வை 3ஆம் பார்வையாக இவங்களோட ராசி மேலேயே விழுகிறதுனால ஹெல்த்தை பார்த்துக்கணும்.
ஸோ இப்போ இந்த ஹெல்த்து விஷயத்துங்களுக்காக அவங்களுக்கு சொல்லக்கூடிய எளிய பரிகாரம் என்ன?
உடனே மெடிக்கல் செக்கப் பண்ணணும். அது கழுத்து வலி தானே, விடக்கூடாது.
ம்.
உடனே மருத்துவ ஆலோசனை கேட்டுக்கணும். ஈஸியாக விட்டுறக்கூடாது. இது ஒன்றும் இருக்காது, இது சும்மா தானேன்னு பார்க்காம மருத்துவ ஆலோசனை உடனுக்குடன் பண்ணி சரி பண்ணிக்கணும்.
ம். ம். பின்பற்றணும்.
அப்புறம் 7வது பார்வை, சனியோட 7வது பார்வை மீன ராசியிலேருந்து கன்னியில விழும்.
ம்.
அது ரிஷப ராசிக்கு 5வது இடம். 5வது இடம் தெரியும் நமக்கு வந்து குழந்தை ஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு.
குழந்தைங்க. பூர்வஸ்தானம்.
குழந்தைங்களோட ஹெல்த்தையும் இவங்க நல்லா பார்த்துக்கணும்.
நல்லா.
ரெண்டாவது என்னன்னா பெண் குழந்தைகள், அவங்கள கன்னி ராசி வேற இல்லை அது, பெண் குழந்தைகளோட அந்த பிஹேவியரல் சேஞ்ச் இருக்கும் அவங்களுக்கு.
ஆமாம். அதை நம்ம வாட்ச் பண்ணிக்கணும்.
அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒன்னே வாட்ச் டாக் மாதிரி ஒன்னே பண்ணிக்க வேண்டாம். அவங்கள ஒரு கவனம், ஒரு செக்கு வச்சுக்கணும் அவங்க மேலே.
அட்டென்ஷன் இருக்கணும்.
இந்த சமூக வலைதளங்களில் மாட்டுறாங்கல்ல, அந்த ஃபேஸ்புக்கு இது மாதிரி நைட் டைமில் ரொம்ப நேரம் பார்க்குறது, அது அவங்களே அறியாமல் சில விஷயங்களில் இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது நிறையா.
நடந்து.
இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குழந்தைகளை. படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை கிடைக்கும். அந்த மந்தத்தன்மை நீங்கணும்னா ஹைகிரிவருக்கு ஏலக்காய் மாலை, ஏலக்காய் மாலை சாற்றி ஹைகிரிவரை வழிபட்டால் அந்த கல்வியில் உள்ள தடை நீங்கும்.
ம். வழிபாடு. ம். ம்.
அதை கட்டாயம் பண்ணிக்கணும். அப்புறம் இவங்களுக்கு 8வது ஸ்தானத்தில் விழும் அடுத்த பார்வை.
ம்.
சனியோட 10ஆம் பார்வை ரிஷபராசிக்கு 8வது இடத்துல விழும்.
ம்.
8ஆம் இடம்ங்கிறது தெரியும், ஒரு மறைவு ஸ்தானம் அது.
ம். ம்.
நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தா 8ஆம் இடத்தை நம்ம தவறாகவே நினைக்கக்கூடாது.
ம்.
அது வந்து லெஃப்டி பேங்க் பேலன்ஸை குறிக்கும் அது.
ஓகே.
இப்போ 2வது ஸ்தானம் தனஸ்தானங்கிறோம்ல, அது சும்மா கையிருப்பு பணம் தான்.
ஆ.
இப்போ வீட்டுக்கு இந்த இடம் செலவுக்கு கொடுத்துட்டு போவார்ல ஒரு ஹஸ்பண்ட், இருந்தால் ஒரு 500 ரூபா இன்னைக்கு செலவுக்கு வச்சுக்கோங்கல்ல, அந்த கையிருப்பு அன்றாட செலவை குறிக்கிறது 2வது இடம் தனஸ்தானம்.
ம். ம்.
அதே 8வது இடம் தான் அந்த நம்மளோட ஃப்யூச்சருக்கு நம்ம வைக்கிற சொத்து, அசட்டு, பேங்க் பேலன்ஸு, நம்ம சேர்த்து வைக்கிற பொருள், இன்சூரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும் 8ஆம் இடம்.
ஆமாம்.
அந்த மாதிரி
ஒரு சிறு தூர பயணம் அது இல்லாமல் கூட 3.
அது மூன்றாம் இடம் வந்து சிறு தூர பயணம், சிறு தொலைவு பயணத்தை வந்து மூன்றாம் இடம் குறிக்கும்.
ஆ. ம். ம். ம்.
கொஞ்ச தூர பயணம், அந்த ஒரு ஸ்டேட்லேருந்து ஒரு ஊர்லேருந்து அதை வந்து 3ஆம் இடம் குறிக்கும்.
ம். ம்.
சிறு பயணங்கள்லாம் அதில் குறிக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் இது வந்து நல்லா கவனமாக பார்த்துக்கணும். நம்ம ஓரளவு ஃப்யூச்சருக்கு பணத்தை போட்டு வைக்கணும்.
ம்.
ஃப்யூச்சர் அசட்டெல்லாம் வாங்குற மாதிரி பண்ணணும்னு வச்சுக்கோங்க. சனி பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டார். ரிஷபராசிங்கிறதே ஒரு வெல்த்தியான ராசி தான் அது.
சுக்கிரன்.
சுக்கிரன்னா காசு பணம் துட்டு தான் அது.
ஆ. ம்.
அதனால அந்த ரிஷபராசிக்கு சனி பகவான் நியாயமாக சம்பாதிக்கிறவங்கள ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. ரிஷபராசிக்காரவங்களே கொஞ்சம் நியாயமானவர்கள் தான். ரொம்ப பாசத்துக்கு கட்டுப்படுற ராசி அது.
ம்.
சந்திரன் உச்சமாகிறதுனால அவங்க மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும்.
சந்திரன்.
அவங்க பண்ணுனாங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
ம். ம். சிறப்பாக.
மற்றபடி விஷயம்
எளிய இறை வழிபாடுன்னு சொல்லி நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு தான் சொல்கிறீங்க.
ஆமாம், எப்பவுமே சனி பிரீத்தி பண்ணிடணுங்க எல்லா ராசிக்காரர்களும்.
ஓகே. ம். ம்.
அன்னதானம், நான் சொன்ன மாதிரி அன்னதானத்தை விட சிறந்த பரிகாரம் எதுவும் கிடையாது.
எதுவுமே.
காகத்திற்கு உணவும் தண்ணியும் வைக்கிறது.
ம்.
சனியோட பிடியில இருக்கவங்க இதெல்லாம் ரெகுலராக பண்ணணும். ப்ளஸ் இந்த ஸ்பெசிஃபிக்காக ஒரு கடவுளை எடுத்து செய்கிறதுக்கு மகாலட்சுமி வழிபாடு. நிச்சயமாக வயசானவங்க எங்கேயாவது இருந்து பணம் காசுன்னு கேட்டாங்கன்னா நல்ல சில்லறை வச்சுக்கிட்டோ பணம் ஒரு 10 ரூபா 10 ரூபா கொடுக்கணும், இல்லைன்னு சொல்லவே கூடாது.
ம்.
அந்த மாதிரி முதியவர்கள், சனினாலே வயதானவர்கள் தான், அவங்களுக்கு உதவி செய்யணும். காகத்துக்கு உணவு வைக்கணும், சனி பகவானை வணங்கிக்கணும். அதெல்லாம் சனி பிரீத்தி.
ம்.
ஏழரை பிடியில உள்ள அத்தனை ராசிக்காரவங்களும் அதை செய்யணும். இப்போ இவங்களுக்கு வருமானம் 11ஆம் இடத்தை சனி இருக்கிறதுனால வருதுன்னு சொன்னால், இவங்க சனியை இன்னும் கொஞ்சம் பிரீத்தி பண்ணால் இவங்களுக்கு எங்கே தங்கு தடை இல்லாமல் அதெல்லாம் நடக்கும்.
வேணும். சரி.
சனி பிரீத்தி பண்ணிக்கணும். அது இல்லாமல் மகாலட்சுமியை வணங்கணும்.
ம்.
சனியோட 10ஆம் பார்வை வந்து 8ஆம் இடத்துல விழுது.
ம்.
ரிஷபராசிக்கு 8ஆம் இடத்துல விழுது. அப்போ என்ன கிடைக்கும்னா திடீர் அதிர்ஷ்டம் அப்படி கிடைக்குங்கும் போது வாரிசு இல்லாத சொத்துக்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வரும். தொழிலில் முன்னேற்றம் நடக்கும். கோர்ட்டு கேஸுலலாம் போட்டிருந்தாங்கன்னா எல்லாமே சாதகமாக அமையும்.
ஆமா.
குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகும், அண்ட் what நாட்னு சொல்கிற மாதிரி அத்தனை நன்மைகளும் அவங்களுக்கு நடக்கும்.
ம். ரிஷபத்துக்கு.
நிச்சயம் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரிஷபராசிக்கு 9ம் 10ம் சனி, ரிஷபராசிக்கு யோகாதிபதி சனி, 9 10க்கு தர்ம கர்மாதிபதினு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம். ஆமாம்.
தர்மஸ்தானம் 9.
2 பேருக்குமே சனியாக தான் வருவார். அதாவது 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி
சனியாக தான் வருவார். அந்த தர்ம கர்மாதிபதி வந்து ஒரு லாப இடத்துல போய் உட்கார்றாரு.
ஓகே.
11வது இடமும் வெரி குட் பிளேஸ் இல்லையா, லாபஸ்தானம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த தர்ம கர்மாதிபதி போய் சனி தான், யோகாதிபதியே சனி தான்.
ரிஷபத்துக்கு யோகாதிபதியே சனியே தான். ம்.
அவர் அந்த இடத்துல போய் உட்கார்றதுனால வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றங்களும் அது பாட்டுக்கு நடக்கும்.
ம்.
இவர் பாட்டுக்கு இருந்தால் கூட அதுவாக தேடி வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சியம் அவர் வீடை தேடி வரும்.
ம்.
அதனால இவங்க மகாலட்சுமியை வணங்குனாங்கன்னு வைங்க, டாப் பொசிஷனுக்கு போகலாம்.
சிறப்பாக. நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, தொடர்ந்து உங்களுடைய இந்த பரிகாரத்தையும் இந்த பலன்களையும் நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.